ஒரு நாள் இது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் அல்லாவிடம் இப்படி பேசுவீர்கள். பரந்து விரிந்த மஹ்ஷர் மைதானத்தில் உங்களுடைய பெயர் வாசிக்கப்படும். அப்துல்லா வாருங்கள், முஹம்மத் வாருங்கள், இப்ராஹீம் வாருங்கள். உங்களுக்கு இந்த உலகத்தில் எந்த பெயர் வைக்கப்பட்டுள்ளதோ அந்த பெயர் அங்கே வாசிக்கப்படும். அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான், இந்த மனிதருடைய பெரிய பாவங்களை மறைத்து விடுங்கள், இந்த மனிதருடைய சிறிய பாவத்தை மட்டும் இவருக்கு காட்டுங்கள் என்று. மலக்குமார்கள் அப்படியே செய்வார்கள். நீங்கள் செய்த பெரிய பாவங்கள் எதுவும் உங்களுக்கு காட்டப்படாது. நீங்கள் கொடுத்த வட்டி உங்களுக்கு காட்டப்படாது. நீங்கள் செய்த விபச்சாரம் உங்களுக்கு காட்டப்படாது. நீங்கள் அருந்திய மது உங்களுக்கு காட்டப்படாது. நீங்கள் செய்த கொலை உங்களுக்கு காட்டப்படாது. நீங்கள் திருடிய விஷயங்கள் உங்களுக்கு காட்டப்படாது. இன்னும் பல பெரிய பாவங்கள் எதுவும் உங்களுக்கு காட்டப்படாது. நீங்கள் செய்த சிறிய பாவங்கள் மட்டுமே உங்களுக்கு காட்டப்படும். உங்களிடத்தில் இப்படி கேட்கப்படும், நீங்கள் சென்னையில் மாலை 5 மணிக்கு ஒருவரை தேவையில்லாமல் அடித்தீர்கள்தானே? நீங்கள் மதுரையில் காலை 10 மணிக்கு ஒருவர் பிச்சை கேட்கும் நேரத்தில் நீங்கள் அவரை அங்கிருந்து விரட்டினீர்கள்தானே? நீங்கள் கேரளாவிற்கு சுற்றுலா சென்றபோது திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு ஒண்டர்லாவில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது ஒருவரை பார்த்து அசிங்கமாக திட்டினீர்கள்தானே என்று அடுக்கடுக்காக உங்களை நோக்கி பல சிறிய பாவங்கள் வைக்கப்படும். அதனையெல்லாம் நீங்கள் மறுக்க முடியாமல், ஆம் என்னுடைய இறைவனே, இந்த பாவங்களையெல்லாம் நான் தான் செய்தேன் என்று ஒப்புக்கொள்வீர்கள். உங்களுக்கு மனதுக்குள் ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் செய்த சிறிய பாவங்கள் மட்டுமே அங்கு காட்டப்பட்டுள்ளது. உங்களுடைய பெரிய பாவங்கள் மட்டும் அங்கே வாசிக்கப்பட்டால் உங்களுடைய நிலைமை என்ன? அல்லாவிற்கு முன்னால் நீங்கள் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள் என்ற பயத்தால் உங்களுடைய கால்கள் அந்த இடத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கும். இந்த விசாரணையெல்லாம் முடிந்த பிறகு அல்லாஹ் ஒரு தீர்ப்பை அறிவிப்பான். அதை கேட்டவுடன் உங்களுக்கு தூக்கி வாரி போடும். அல்லாஹ் உங்களை பார்த்து இப்படிச் சொல்லுவான், சரி, நீ செய்த ஒவ்வொரு தீமைக்கும் பகரமாக ஒரு நன்மையை உனக்கு நான் வழங்குகிறோன். உன்னுடைய சிறிய பாவங்களையெல்லாம் நான் நன்மையாக மாற்றித் தருகிறேன். இந்த வார்த்தையை அல்லாவின் புறத்திலிருந்து கேட்டவுடன் நீங்கள் அதிர்ச்சியாக உறைந்து போவீர்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். பிறகு நீங்கள் அல்லாவிடத்தில் இப்படி கேட்பீர்கள், என் இறைவா, நான் இன்னும் நிறைய பெரிய பாவங்களை செய்திருந்தேனே, அவற்றையெல்லாம் இங்கே காணோமே. அந்த பாவத்தையும் நன்மைகளாக மாற்ற நீங்கள் துடைப்பீர்கள். அல்லாஹ் கருணையாளன், தவறுகளை மன்னிப்பவன். இதற்கு பிறகு நீங்கள் பகுமானமாக மிக்க சந்தோஷத்தோடு சொர்க்கத்தில் நுழைவீர்கள். இப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் உங்களையும் எங்களையும் ஆக்கித் தந்தருள்வானாக.